Hi hello friends, welcome back to sanapandi channel. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். பர்டிகுலராக லேடிஸ் வந்து நம்ம ஆன்லைனில் நிறைய சர்ச் பண்ணிகிட்டே இருப்போம், இவங்க கிட்ட வந்து வாங்கலாமா அவங்க கிட்ட வாங்கலாமா சாரீ சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அவங்க போடுற ரீல்ஸ்லலாம் வந்து பார்க்கும்போது நம்ம அப்படியே அவங்கள அடோர் பண்ணிடுறோம், வா செம்மையாக இருக்கலாம் இந்த சாரீ அப்படின்னு சொல்லி. பட் நம்ம ஆர்டர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த குவாலிட்டியாக இருக்கட்டும் இல்லை சம்டைம்ஸ் கலராக இருக்கட்டும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம சேனல்லே நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோவும் போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் கசப்பான அனுபவங்கள் தான் ஷேர் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து நல்லா இல்லை, எனக்கு வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகே, நான் யோசிச்சேன் நம்ம வாங்கின சாரீஸ் நல்லா இருக்குது, பட் நிறைய பேருக்கு வந்து சாரீஸ் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிற சாரீஸே நம்ம வந்து வாங்கலாம்னு சொல்லி அவங்கக்கிட்டே சஜஷன்ஸ் கேட்டிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதில் வந்து நான் ஒரு சாரீ ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்துட்டுருக்கு. நான் நேற்று தான் ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு எத்தனை நாள் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த வீடியோ ஏன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இப்போ ஆனிவர்சரி வரப்போகுது. ஸோ அங்கே வந்து எந்த கடையில் போய் சாரீஸ் வாங்கலாம், கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கணும், நம்ம பட்ஜெட்லேயும் வந்து இருக்கணும்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருக்கும் போது தான் இன்ஸ்டால இவங்க பேஜை வந்து நான் பார்த்தேன். பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ளஸ் பாயிண்ட்டு நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி தம்ப்நெயிலில் வந்து இவங்களா இவங்களான்னு சொல்லி போட்டிருந்தீங்களே, யார் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறீங்க பார்க்குறீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கிட்ட வந்து இவங்கள மாதிரியே ஒரு நாலஞ்சு பேர் வந்து இன்னுமே இன்ஸ்டாவில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரே மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. மோஸ்ட்டாக அவங்க கிட்ட இருக்க எல்லா சாரீஸுமே வந்து சில்க் டைப் சாரீஸ். அது என்ன சொல்கிறது, பென்னி சில்காக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் காஞ்சி சில்காகட்டும், வைர ஊசி, இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால இந்த நாலஞ்சு பேருமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்குது. நான் பார்த்ததுல வந்து இவங்க கிட்ட வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்குது. இந்த டெம்பிள் நீடில் அண்ட் த்ரெட்டுன்னு சொல்கிறாங்க. இவங்க கிட்ட வந்து வெப்சைட்டும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம நேர்லேயும் போய் க பார்த்து வாங்குற மாதிரி க வந்து ஃபிசிக்கல் ஸ்டோரும் வந்து இருக்குது. ஸோ நான் ஏன் ஃபிசிக்கல் ஸ்டோர் போனேன்னா, இந்த தடவை வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணதுனால நேரில் போயிட்டு சாரீ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்கலாம். நெக்ஸ்ட் டைமில் வந்து நம்ம ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளை நம்பி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க யார்கிட்ட சாரீஸ் நல்லா இருக்குது அது மாதிரி சொல்லிட்டு. ஸோ நம்ம போடுறது வந்து இனிமேல் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் பர்டிகுலராக அந்த கடைக்கு வந்து போனேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா முகப்பேர் கிட்ட வந்து இருக்கேன். ஆனால் அந்த கடை வந்து தாம்பரத்தில் இருக்குது. ஸோ ஒரு சாரீ வாங்குறதுக்காக நான் முகப்பேர்லேருந்து தாம்பரம் வரைக்கும் போனது எல்லாமே கண்டிப்பாக நம்மளோட வியூவர்ஸ்க்காக தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ரெண்டு சாரீ காட்டுறேன். அந்த கடையில் வாங்கினா உங்களுக்கு ஷாப்பிங் வீடியோவுமே நான் வந்து ப்ரீவியஸாக போட்டிருந்தேன். அதில் வந்து நான் ரெண்டு சாரீ வாங்கியிருக்கேன். அந்த கடையை பொறுத்த வரைக்கும் டெம்பிள் நீடில் அண்ட் த்ரெட் கடையை பொறுத்த வரைக்கும் இந்த சாரீ ஒன்று, அப்புறம் இன்னொரு எல்லோ கலர் சாரீ ஒன்று. ஃபஸ்ட் நான் இந்த சாரீ ஃபஸ்ட்டு காட்டுறேன். சி இதுதான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு, இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி ப்ளவுஸில் வந்து அந்த சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கங்கே உங்களுக்கு அது பார்க்கும்போதே தெரியும் அந்த ஜொலி ஜொலி ஜொலிக்கு இதில். இதுதான் வந்து சாரீ. சாரீ வந்து கலர் உங்களுக்கு மேபி வீடியோவில் இண்டிகோ கலர் காட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் இதோட எக்ஸாக்ட் கலர் வந்து peacock colour, peacock green colour சொல்லுவோம்ல, ஸோ அந்த க்ரீன் தான். இது ஒரு சாரீ. நெக்ஸ்ட் எல்லோ சாரீ நான் இப்போ காட்டுறேன். எல்லோ என்னோடய ஃபேவரட் கலர் ட்ரெஸ் கோடில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு வந்து பர்டிகுலராக எல்லோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது குர்த்தி ஆகட்டும் இல்லை சாரீ ஆகட்டும். இந்த சாரீ வந்து நான் கடைக்கு போகும்போதே எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு. நான் ஃபஸ்ட்டே இதை எடுத்து வச்சுருங்கப்பா, கண்டிப்பாக இதை நான் வாங்க போகிறேன்னு சொல்லி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து பாடி, இந்த பிங்க் அண்ட் ஒயிட் வருது பார்த்தீங்களா, இது வந்து பாடி. இந்த எல்லோ கலர் வந்து பார்டரில் வரும், அப்புறம் ப்ளவுஸ்லேயும் வந்து நமக்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டைப் சாரீ. இதுக்கு முன்னாடி காட்டினது வந்து ஜார்ஜெட் டைப் சாரீஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பட்ஜெட்டில் தான் இருக்குது. இதுவுமே தௌசண்ட் தான், அதுவுமே தௌசண்ட் தான். இது வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச், அது வந்து thousand two hundred. After ten percent discount வந்து நமக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட்டி அந்த ரேஞ்சஸில் வந்துச்சு. ஸோ மோரோ மோரோலெஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட். இதுதான் என்னோடய சாரீக்கோட பட்ஜெட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இவங்க கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம், இந்த கடையில் வாவ் இந்த கலர் நல்லா இருக்கே, இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கே அப்படின்னு தோணுது. இப்போ யூஸ்வலாக நம்ம வாங்குற கடைகள்லேயே வாங்கிட்டு இல்லை இந்த ஆன்லைன் வெப்சைட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க கிட்ட எல்லாமே ஒரே பேட்டர்ன்ஸில் தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனோம்னா பத்தில் எட்டு பேர் கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன்லேயோ இல்லை அதே கலரை கூட நம்ம வந்து கட்டிட்டு போனதை பார்த்துக்கலாம். இவங்க கிட்ட ரொம்பவே யூனிக்காக இருக்குது. எனக்கு அது ரொம்பவே பிடிச்ச விஷயமாவும் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு சாரீஸ் வந்து நல்லா இருந்துச்சு, பார்த்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஃபெஸ்டிவ் டைமில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு டூ தௌசண்ட் ரேஞ்சஸில். இப்போ பத்து பேரில் வந்து நம்ம தனியாக ஒருத்தராக தரணும் அது மாதிரி நினச்சோன்னா கண்டிப்பாக இவங்க கிட்ட போய் வாங்கணும்னா நமக்கு அந்த யூனிக் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. காட்டனில் இருக்குது, லெனினில் இருக்குது, அப்புறம் சில்க் டைப்ஸ்லேயும் வச்சுருக்காங்க, பியோர் சில்க்கும் வந்து வச்சுருக்காங்களா. நான் அந்த செக்ஷனுக்குலாம் போகல, ஏன்னா நமக்கு அந்த பட்ஜெட்டும் கிடையாது. சரி எதுக்கு தேவையில்லாமல் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு என்னோட வந்து இதுதான் போய் பண்ணேன். ஃபேன்சி சாரீஸ் அப்புறம் காட்டன் சாரீஸில் தான் போய் வந்து செக் பண்ணினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். sanapandi channel subscribe பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் வேணும்னா பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எல்லாருமே கேட்ட வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye, take care.